இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து ஒரு ஹிந்தி படம், ஆருண் மே கஹான் தம்தா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம். இந்த படத்தினுடைய கதை என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதையை பார்ப்போம். கிருஷ்ணா வசுதா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உயிரே வச்சிருக்கிற காதலர்கள். இதில் கிருஷ்ணாவுக்கு வந்து சொந்த பந்தம்னு எதுவும் கிடையாது. ஆனால் வசுதாவுக்கு வந்து ஒரு தம்பி, ஒரு தங்கை தங்கை அவங்களுக்கு ஒரு குடும்பம்னு இருக்குது. இவங்க ஒரு பெரிய ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கிற ஒரு பெரிய காம்பவுண்டுக்குள்ளே கிருஷ்ணா ஒரு பக்கம் இருக்கான், வசுதா ஒரு பக்கம் ஃபேமிலியோட இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் லவர் ஆயிடுறாங்க. இப்போ கிருஷ்ணா வேலை செய்கிற ஒரு அந்த கம்ப ஒரு கம்பெனியிலேருந்து அவனை பயிற்சிக்காக ஜெர்மனுக்கு போக சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஜெர்மனுக்கு போகிறது இவனுக்கு பெரிய ஒரு நீண்ட நாள் கனவு. ஆனால் இவனுக்கு உள்ள ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, டெய்லி வசுதாவை பார்த்து மீட் பண்ணணும். இப்போ நம்ம ஜெர்மனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ட்ரைனிங் போட்டிங்கன்னா நம்ம எப் எப்படி இவ்வளோ டெய்லி மீட் பண்ண முடியும் அப்படின்ட்டு மனசுக்குள்ள ஒரு பெரிய சோகம் இருக்குது கிருஷ்ணாவுக்கு. ஏன்னா அவன் அவன் மேலே அவன் உயிரையே வச்சிருக்கான், அவளும் அவன் மேலே உயிரையே வச்சிருக்கான். இப்போ அவன் ஜெர்மனுக்கு போகிறதுக்கு முத முதல் நாள் ரெண்டு பேரும் கடைசியாக ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நான் எப்படி உன்னை பிரிஞ்சு போவேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுதுன்னு. இல்லை இல்லை இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நீ வந்து கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு அவ சொல்கிறா. நான் என்னை இனிமேல் மறந்துட மாட்டேன்ல. இல்லை இல்லை நான் வெதர் மாதிரிலாம் கிடையாது, நான்லாம் அப்படிலாம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு பிரியிற அந்த கடைசி இரவுல திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு சம்பவத்தினால இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சின்ன பின்னமா சிதறி போகுது. இரண்டு கொலைகள் செய்த குற்றத்துக்காக கிருஷ்ணா வந்து இருபத்தஞ்சு வருஷம் தண்டனை பெறப்பட்டு ஜெயிலுக்கு போயிடுறான். வசுதாவும் கிருஷ்ணாவும் அந் மீட் பண்ண அந்த இரவுல என்ன நடந்தது, எதுக்காக கிருஷ்ணா வந்து அந்த ரெண்டு கொலையை பண்ணான் அப்படின்ற கிளைமாக்ஸுக்கு நம்மளை கடைசி வரைக்கும் இழுத்துன்னு போகிறது தான் இந்த படத்தினுடைய கதை. இளம் வயது முதிய வயது அப்படின்னு இந்த கிருஷ்ணா வசுதா இந்த கேர கேரக்டரில் இந்த இளம் வயது காதலர்களா சாந்தனு மகேஸ்வரி, அப்புறம் வசுதான்ற கேரக்டரில் வந்து சாயி மஞ்சுரேக்கர். இவங்க ரெண்டு பேரும் அந்த இள வயது காதலர்களாக ரொம்ப பிரமாதமாக ஆக்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த கேரக்டரை அருமையாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வயசான கேரக்டரில் கிருஷ்ணாவா வந்து அஜய் தேவகனும் வசுதாவா வந்து இந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்குது. நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டுன்றாங்க இந்த படத்தை. இது ஏறக்குறைய இப்போ இது வந்து ஒரு பன்னெண்டு கோடி கூட வசூலிக்கல. இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணது வந்து நீரஜ் பாண்டே. அவருடைய அந்த வெனஸ்டே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அவர் எப்பவுமே இந்த டெரரிஸ்ட்டு, இந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட படங்களை தான் எடுப்பார். முத முதலையா அவர் வந்து இப்போ வந்து ஒரு காதல் படத்தை வந்து கையில் எடுத்துருக்கிறாரு. இந்த படத்தை வந்து நடிக்கிறதுக்கு வந்து அஜய் தேவனும் ஆரம்பத்தில் தயங்கி தான் இருக்கிறார். இவர் நீரஜ் பாண்டே தான் வந்து வற்புறுத்தி நடிக்க வச்சிருக்கிறாரு. இருந்தும் இந்த படம் வந்து ஏன் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து ஒரே ஒரு அந்த கிளைமாக்ஸுக்காக இந்த படம் இழுத்துட்டு வருது. மற்றபடி இந்த திரைக்கதையில வந்து மிகப்பெரிய எந்த அளவுக்கும் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னுன்னு அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. இந்த கடைசியில் வர அந்த பத்து பத்து நிமிஷம் கிளைமேக்ஸுக்காக அந்த முழு படத்தையும் உட்காந்து நம்ம பார்க்க வேண்டியதாகுது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இளம் வயதுக்கு காதலராக நடித்தவங்களுக்கும் இந்த வயசான காலத்துல நடித்த அந்த காதலருக்கு இவங்க ரெண்டு பேருமே, இவங்க இந்த ரெண்டு பேரும் சரி அந்த ரெண்டு பேரும் தான் நாலு பேர் தான் இந்த படத்தினுடைய முக்கியமான கேரக்டர். இந்த நாலு பேருமே இந்த படத்துல வந்து அருமையா நடித்திருந்தும் கூட இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் சறுக்குன்றதுனால இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கொடுக்கல. ஆனாலும் இந்த மாதிரி கதைகள் வந்து தொண்ணூறு காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய எல்லாம் பார்வையாளரும் ரொம்ப விரும்பப்பட்ட கதை. அதனால தான் இந்த படம் வந்து தியேட்டரில் ஃபெயிலர் ஆனாலும் ஓடிடி தளத்தில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. காரணம் வந்து இந்த மாதிரி படம் இந்த மாதிரி கதைகளுக்கு இன்றைக்கும் பார்வையாளர்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ ஒரு தேட்டரில் போய் படம் பார்க்கணுன்னா அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து படத்தில் போய் இப்போ தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு they are not willing. அதனால் இந்த மாதிரி படங்கள் வந்து ஓடிடி தளத்துக்கு வந்தால் அதை நிம்மதியாக வீட்டில் உட்காந்துக்கின்னு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து தேட்டரில் பார்க்கறதுக்கு இங்கே உட்காந்துக்கின்னு ஒரு அருமையாக ஒரு மட்டன் பிரியாணி ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வச்சு, அது ஒரு புரட்டாசி மாதம் வேறு, வெஜிடபிள் பிரியாணியும் மஞ்சூரியனும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வீட்டில் உட்காந்து பார்க்கறதுனால இந்த படம் வந்து ஓடிடி தளத்தில் வந்து இது நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய மேக்கிங்கும் இந்த படத்தினுடைய கேமராவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது இந்த படத்தினுடைய கதையும் வந்து அதான் அந்த நைன்டிஸில் வர இந்த பார்வையாளர் நம்ம வீட்டில் உட்காந்து பார்க்கறதுனால இது வந்து ஓடிடியில் பார்க்கறதுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் போர் அடிக்கலை, ஓரளவுக்கு உட்காந்து பார்க்குற மாதிரியே இருக்குது. காரணம் இந்த படத்தில் நடித்த நடிகர்களின் நடிப்பு. அவங்க வந்து நம்மளை வந்து அந்த அளவுக்கு போர் அடிக்காமல் நம்மளை கடைசி வரைக்கும் கொண்டு போய் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக இதை கிளைமேக்ஸை முடிச்சு கொடுக்குறாங்க. இந்த படம் வந்து இப்போ வந்து அமேசான் ப்ரைம்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். பாய்.